அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் உடனே கொடுத்துருவோம். வீடு வந்து முதல் மாடி வீடு. வீடு பெரிய வீடு தான். கரண்ட்டு, தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. வீட்டோட வாடகை வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. வீடு வந்து மதுரை பிபி குளத்துக்கு பக்கத்தில் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ, இந்த பட்ஜெட்டில் தேவையோ அவங்க கூப்பிடுங்க. அது போக நம்மகிட்ட ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலிருந்து இருபதாயிரரூவா வரைக்கும் வாடகைக்கு வீடு இருக்குது. தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். இந்த வீடு வந்து மதுரை பிபி குளத்துக்கு பக்கத்தில் இருக்குது. வாடகை பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. வீடு வந்து முதல் மாடி வீடு. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள்.